இப்போ நம்மளோட பூஜை சாமான் விளக்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் அந்த ஒரு தட்டில் எலுமிச்சம்பழம் அப்படியே புழிஞ்சு வச்சுக்கிறேன். இந்த தோலை வச்சு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சபீனா சேர்த்தோன்னு அப்படி நமக்கு நுரைச்சிக்கிட்டு வரும் பாருங்கள், அந்த புளிப்பில் போட்ட உடனே. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் நமக்கு வாஷிங் சோடா, இல்லை நீங்கள் சமையல் சோடா இருந்தால் கூட எடுத்துக்கலாம், அது கொஞ்சம். அப்புறம் நம்மளோட விம் லிக்விடு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த விளக்கில் இருக்க எண்ணெயோட பிசுபிசுப்புக்காக வேண்டி. இல்லை நீங்கள் நார்மலாக விம் சோப்பு கூட நீங்கள் முதல்ல தேய்ச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம வந்து இப்போ இந்த எலுமிச்சம் தோலை வச்சே நம்ம வந்து இதில் வந்து இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளே வந்து ஒரு லக்ஷ்மி காசு ஒன்று போட்டிருப்போம். ஏன்னா எண்ணெயில் லக்ஷ்மி வாசம் செய்கிறான்னு சொல்கிறதுனால இந்த மாதிரி காசு ஒன்று போட்டிருப்போம். ரெண்டு விளக்குலையுமே போட்டிருப்பேன் நான். நல்லா விளக்குனதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இதை தொட்டு தொட்டு நம்ம வந்து இதை நல்லா தேய்க்கணும். தேய்ச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வந்து விளக்கு வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இன்னும் ஒரு தரம் தேய்க்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப கரியாக இருந்ததுனால ஒரு தரம் சபீனா போட்டு தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் புளிய புளிய நல்லா உங்களுக்கு நுரையா வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த நுரையே உங்களுக்கு வந்து நல்லா அந்த பிசுக்கெல்லாம் போயிடும். இந்த தோலை வச்சே நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். அது மாதிரி பாருங்கள், நம்மளோட தீபக்கால் அதுவும் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் சபீனா மட்டும் நம்ம சேர்த்துட்டோம்னா சூப்பராக நமக்கு போயிடும். கொஞ்சம் சோடாப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தோலை தொட்டு நம்ம வந்து நான் அடுத்த ஒரு விளக்கையும் நம்ம விளக்கிக்கலாம். இப்படி இருந்த விளக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி இங்கே கரண்ட் இல்லை, ஷடவுன், அதனால கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு தரம் தேய்ச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் நம்ம தேய்க்க தான் வேணும். தேய்க்காமல் அப்படி தடவுன உடனே போயிடாது. ஏன்னா 15 நாளாக ஒரு மாதமாக ஆனால் கொஞ்சம் தேய்க்க தான் வேணும். வார வாரம் தேய்ச்சி கழுவிட்டு இருந்தோம்னா இவ்வளோ தேய்க்க வேண்டியதில்லை, ஒரு தரத்துலேயே போயிடும். பாருங்கள், நம்மளோட தீபக்காலம் நல்லா சூப்பராக பளிச்சுன்னு தங்கம் மட்டும் ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம இது வந்து தீர்த்தம் நைவேத்தியம் பண்ணுறதுக்காக உள்ளது. இப்போ இந்த விளக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. இது தேய்ச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து முதல்ல ஒரு சட்டியில் தண்ணி வச்சுக்கணும். இது வந்து உள்ளே ஏதாவது போயிடும் அப்படிங்கிறனால இந்த தண்ணி வந்து அப்படியே மூடி வச்சிட்டோம்னா இந்த தண்ணிக்குள்ளே அந்த காசு, அந்த கம்பி இதெல்லாம் உள்ளே போயிடாமல் இருக்கும். அதனால் இந்த பாத்திரத்தில் முத கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த விளக்கணதெல்லாம் அதில் போட்டுட்டு கண்டிப்பாக நல்ல தண்ணி தான் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் பைப்பில் வர தண்ணி உப்பு தண்ணியாக இருந்தால் அதெல்லாம் வந்து விளக்குனீங்கன்னா உங்களுக்கு விளக்கு வந்து பளிச்சுன்னு வராது. நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மழை தண்ணி பிடிச்சி வச்சுருந்தா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே வந்து எங்களுக்கு சிறுவாணி தண்ணிங்கிறனால நல்லாவே உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு விளக்கு வந்து அழகாக தங்கம் போல் எப்படி இருக்குது பாருங்கள். முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி அலசி கழுவி எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பராக பார்க்கவே நல்லாயிருக்கும். நமக்கு பூஜை பாத்திரம்லாம் எப்போவும் சுத்தமாக இருந்தால் தான் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்த விளக்கை விளக்கிட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட இந்த விளக்கும் பாருங்கள், சூப்பராக விளக்கியாச்சு. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி தங்க மாட்டம் ஜொலிக்குது பாருங்கள், சூப்பராக. இது அதுக்குள்ளே தட்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி காசு, இதுதான் லக்ஷ்மி காசு. இந்த காசை நம்ம வந்து அந்த விளக்கில் போட்டுருவோம், எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சுருவோம். ரெண்டு விளக்குக்கு ரெண்டு கிளாஸ், ரெண்டு காசு. நம்மளோட பூஜை சாமான்லாம் தேய்ச்சாச்சு. நம்ம வழக்கம் போல் எப்போவும் சந்தனம், குங்குமம், மஞ்சள், ஜவ்வாது எல்லாம் கலந்து நம்ம பொட்டு வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்.